தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். அன்பார்ந்தவர்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? அன்பார்ந்தவர்களே, விவிலிய மாதத்தின் கடைசி நாட்களை நாம் அடைந்து விட்டோம். விவிலியம் வாசிப்பது மிக முக்கியமான கடமை என்பதை உணர்த்தும் மாதம். விவிலியத்தை அறியாதவர்கள் கிறிஸ்துவை அறியாதவர்கள் என்று புனித ஜெரோம் சொல்கின்றார். கிறிஸ்து விவிலியம் மனு உருவானது தான் கிறிஸ்து இயேசு. வார்த்தையான விவிலியம் மனித உருவில் இயேசுவில் நம் முன் வலம் வந்தது. ஆகவே இயேசுவை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் விவிலியத்தை தெரிந்திருக்க வேண்டும். இயேசுவை உற்று நோக்குபவர்கள் விவிலியத்தையும் கற்றுக்கொள்கின்றோம். ஆகவே இவை இரண்டும் ஒன்றோடு ஒன்று தொடர்புள்ளவை. விவிலியத்தை வாசிக்க வேண்டும். மேலும் இந்த விவிலியத்தை வாசிக்கும் பொழுது தான் நம் வாழ்க்கை எப்படி வாழ்றது அப்படின்னு நமக்கு தெரியுது. அதனால தான் இன்றைய பதிலுரை பாடல் திருப்பாடல் பதினெட்டு ரொம்ப அழகாக சொல்லுது, எளியோரின் ஞானம். எளியோரின் ஞானம். நம்மளாம் பெருசாக யோசித்து பார்த்து இப்படி தான் வாழணும் வாழணும்னா சொல்ல தெரியாது நமக்கு. ஆனால் விவிலியம் அதை நமக்கு சொல்லி கொடுத்து விடுகின்றது. ஆகவே எளியோரின் ஞானம், அந்த ஞானத்தை வாழ்வதில் தான் நமக்கு விண்ணக வாழ்க்கை, பெருமகிழ்ச்சியான எந்த விதமான கண்ணீரும் நோய் நொடியும் சண்டை சச்சரவும் இல்லாத அந்த வாழ்க்கையை நாம் அடைவதற்கு வழி விவிலியத்தின் அடங்கியுள்ள பாதை, அன்பு பாதை, அந்த பிறர் அன்பு பாதை. பிறரன்பில் மற்றவர்களுக்கு செய்கிற நல்ல நல்ல செயல். ஒருவருக்கு சின்ன ஒரு சின்னவருக்கு கூட கிறிஸ்துவின் பெயரால் நம்ம கொடுக்குற ஒரு கிண்ணம் தண்ணீர் கூட நமக்கு பலன் பரிகாரம் கொடுக்காம போகாது, நமக்கு பதில் நன்மை செய்யாமல் போகாது. மாறாக நாம் சேர்த்து வச்சுக்கிறது எல்லாம் அழிஞ்சு போகும். இது ரெண்டாவது வாசகத்தில் கேட்குறது போல நம்முடைய உடலோடு சேர்ந்து நம்முடைய பொன்னும் வெள்ளியும் அழிந்து போகும். மேலும் நாம் விண்ணகத்தில் விண்ணகத்துக்கு பதிலாக எரியும் நெருப்பை தான் சேர்த்து வச்சுக்குவோம். மாறாக நாம் செய்யும் இந்த நல்ல செயல்கள் நமக்கு முன்பாகவே அங்கு சென்று நம்மை வரவேற்கும், நமக்கு நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும், விண்ணக வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகவே மற்றவர்களுக்கு செய்யும் நல்ல செயல்கள், மற்றவர்களுக்கு எந்த தீமையும் செய்யாமலும் இருக்க வேண்டும். இந்த இந்த சிறியோர் ஒருவரை பாவத்தில் விழ செய்பவர்கள் அவருடைய கழுத்தில் எந்திர கல்லை கட்டி கடலில் தூக்கி போடுவது மிகவும் அவர்களுக்கே நல்லது. ஏன்னா இன்னும் இன்னும் பாவம் கட்டிக்காமல் இருக்கிறதுக்காக நற்செய்தி சொல்றது போல. ஆகவே மற்றவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும், மற்றவர்களுக்கு தீமை செய்யக்கூடாது. இதுதான் அங்கு அடங்கியுள்ள ஞானம், பிறர் அன்பு கட்டளை. இதை வாழ்வதற்கு நாம் எல்லா முயற்சியும் எடுக்கணும். இதை வாழ்றதுக்கு எந்த விதமான தட்டுப்பாடு இருந்தாலும் அதை அதை தூக்கி எறிய நாம் தயாராக இருக்க வேண்டும். எதெல்லாம் முட்டுக்கட்டையாக இருக்கோ அதெல்லாம் தூக்கி எறிய. கண் பாவத்தில் விழச் செய்தால் பிடுங்கி எறிந்து விடுங்கள், கை பாவத்தில் விழச் செய்தால் கட் வெட்டி எறிந்து விடுங்கள், கால் பாவத்தில் விழ செய்தால் வெட்டி எறிந்து விடுங்கள். எதெல்லாம் ஒரு ஒரு கட் தட்டுப்பாடாக இருக்குதோ நாம் இந்த அன்பு கட்டளை வாழ்வதற்கு அது எல்லாத்தையும் விட்டுவிட வேண்டும். என்னுடைய பேராசை, ரொம்ப ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதன் என்னுடைய விருப்பம் என்னை தவறான விதத்தில் பணத்தை ஈட்ட செய்கின்றதா, அந்த விருப்பத்தை விட்டுடணும் விட்டுடணும். என்னுடைய குடும்பத்தின் மீது நான் கொண்டுள்ள மிக மிக மித மிதமிஞ்சிய அன்பு என்னை தவறான விதத்தில் பணம் ஈட்ட செய்கின்றதா, அந்த அன்பை கூட நம்ம மாற்றிக்கணும். எதையுமே நாம் மாற்றிக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். இந்த அன்பு கட்டளைக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிற எல்லாத்தையுமே விட்டுவிட தயாராக இருக்கணும். அதில் குறிப்பாக நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது, விட்டுவிட வேண்டிய ஒரு பண்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதப் மிதப்பு. இங்கிலீஷ் இங்கிலீஷில் ப்ரிசம்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதே திருப்பாடல் பதினெட்டு இன்றைய பதிலுரை பாடல் அது சொல்லுது. அந்த மிதப்பு, அந்த மிதப்பு இல்லைன்னா நான் குற்றமற்றவனாக தூயவனாக இருப்பேன். அந்த மிதப்பு, மிதப்புனா என்ன? இதுக்கு உதாரணம் நான் ஒன்று சொல்வேன். ப்ரிசம்ஷன் உதாரணம் என்னென்னா, சமீபத்தில் ஒரு எனக்கு முன்ன பின்ன தெரியாத அவர், வ நான் பயணத்தில் இருந்தேன், அவரோட பேசிட்டு இருந்தேன். அவராக தான் வந்து பேசினார். அவர் என்ன சொன்னார், உங்களுக்கு இயேசு உங்களை அன்பு செய்கிறார் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டார். நான் வந்து பேண்ட் ஷர்ட்டில் தான் இருந்தேன். அன்பு செய்கிறார் உங்களுக்கு தெரியுமா? நான் சொன்னேன், தெரியுங்களே அப்படின்னு. ஆ அப்படியா, சரி நீங்கள் சர்ச்சுக்கெலாம் போவீங்களான்னு கேட்டார். ஆ நான் போவேன் அப்படின்னு. எந்த சர்ச் அப்படின்னு கேட்டால், நான் ரோமன் கேத்தலிக் சர்ச் அப்படின்னு சொன்னேன். ரோமன் கேத்தலிக்னா ஆர்சியா அப்படின்னாரு. ஆமாம்மா அதுதான் அப்படின்னு. ஓ அப்படின்னாரு. அதுதான் அதுதான் மிதப்பு. அதுக்கப்புறம் கேட்ட கேள்வி உண்மையான மிதப்பு என்னென்னா, நீங்கள் பைபிள்லாம் படிச்சிருக்கீங்களா? இதே தோணியில் தான் நீங்கள் பைபிள்லாம் படிச்சிருக்கீங்களா அப்படின்னு. அதுதான் மிதப்பு. மிதப்பின் உச்சம். எனக்குத்தான் தெரியும் உனக்கு தெரியாது அப்படின்ற மிதப்பின் உச்சம். முதல்ல இந்த கேள்வி ரெண்டு விதத்தில் தப்பான கேள்வி நான் சொல்வேன். ஒன்றாவது, நான் வந்து ஒன்பது வயசில் இருக்கும்போதுலேருந்தே பைபிள் படிச்சுட்டு இருக்கிறேன். ஒன்பது வயசு இருக்கும்போது என்னோடய தனிப்பட்ட எனக்குன்னு ஒரு Bible, English Bible Revised Standard வேர்ஷனில் வாங்கி வச்சுட்டு அதை படிச்சுட்டு இருக்கிறேன். எத்தனையோ தடவை, நான் பெருமையில் சொல்ல, திரும்ப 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 நிறைய படிச்சிருக்கேன். பழைய ஏற்பாட்டு கூட ஃபுல்லாக கண்டிப்பாக படிச்சிருக்கேன். புதிய ஏற்பாட்டு நற்செய்தியெலாம் பல முறை படிச்சிருப்போம் தான், ரொட்டேஷனில் கூட படிச்சிருக்கோம். ஆகவே கேள்வியே தப்பான கேள்வி என்கிட்ட கேட்டது. ரெண்டாவது, அந்த கேள்வியே தவறான கேள்வி. அந்த கேள்வி அப்படி கேட்கவே கூடாது. பைபிள் படிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறது தவறு, தவறு. ஏன்னா பைபிள் வந்து ஒரு நாவல் கிடையாது, இல்லை ஹிஸ்ட்ரி புக் கிடையாது, சயின்ஸ் புக் கிடையாது, மேத்ஸ் புக் கிடையாது. அந்த புக்கை படிச்சிருக்கீங்களான்னு கேட்குறதுக்கு. பைபிள் படிக்கிறீங்களா, பைபிள் படிக்கிற பழக்கம் இருக்கான்னு தான் கேட்குறோம். ஏன்னா அது உயிருள்ள வார்த்தை. ஒவ்வொரு நாளும் பழக்க படிக்கணும், ஒவ்வொரு நாளும் நம்ம கற்றுக்குவோம். பைபிள் தெரியும்லாம் சொல்ல முடியாது. நம்ம நான் பைபிளை படித்து முடிச்சிட்டேன்னு சொல்ல முடியாது. தப்பான கேள்வி பைபிள் படிச்சிருக்கீங்களான்ற கேள்வி. பைபிள் படிக்கிறீங்களான்றது தான் கரெக்டான கேள்வி. ஆனால் அவங்க கேட்குற கேள்வி இதுதான், பைபிள் படிச்சிருக்கீங்களா, படிக்கிறது இல்லைன்னு. இதை நான் ஏன் உணர் நான் இப்போ சமீபத்தில் உணர்ந்தேன். நம்ம ஆர்சி சர்ச்லேருந்து பிரித்து போனவங்கெல்லாம் நம்மக்கிட்ட கேட்குற கேள்வி இதுதான். என்னுடைய சகோதரி, என்னுடைய கசின், அவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க நம்ம சர்ச்சை விட்டு. அவங்க என்கிட்ட இது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட கேட்டது கேள்வி தான். நான் நான் அப்போ குருமானவன் கூட கிடையாது, நான் செக்குலர் வேர்ல்டில் வேலை செஞ்ச போது, நீ பைபிள் படிச்சிருக்கியா? அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் நான் என்கிட்ட பைபிள் சின்ன வயசுலேருந்தே வச்சுருக்கேன் தனிப்பட்ட விதத்தில் அப்படின்னு. ஆனாலும் அந்த கேள்வி, அதே கேள்வி சமீபத்தில் என்னுடைய ஃப்ரெண்டு, என்னுடைய என்னோட கூட பிடெக் படித்தவர், அவரும் கேத்தலிக்காக இருந்து இப்போ வேறு ஏதோ சர்ச்சுக்கு போகிறாரு. அவரும் என்கிட்ட இப்போ ரீசெண்டாக ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி கேட்ட கேள்வி தான், பைபிள் படிச்சிருக்கியா? அதுக்கப்புறம் குயிக்காக அவர் ஆட் பண்ணார், நீ இப்போது வாசகங்கள்லாம் டெய்லி படிக்கிற, அது நான் கேட்கல, பைபிள் படிச்சிருக்கியா? நான் நீ படிக்கிறதுனால நான் படிக்கலை நீ நினச்சிக்க கூடாதுன்னு சொல்லணும்னு விரும்பினேன். ஒன்பது வயசுலேருந்து நான் படிச்சிருக்கேன் அவர் சொல்ல. ஆனால் அந்த மிதப்பு, அவங்க எல்லாரும் நினச்சிக்கிறது நம்ம பைபிள் படிக்கிறது இல்லை, படித்தது இல்லை அப்படின்னு. அவங்க ஒரு வாட்டி படிச்சுட்டாங்கன்னா எல்லாம் படிச்சதாகவும் அவங்களுக்கு நினைப்பு. இதில் இந்த மிதப்பு அவங்கள பெரிய பாவம் செய்ய வைக்குது, பெரிய பாவம் செய்ய வைக்குது. அது என்ன பாவம்னு சொல்கிறேன் பாருங்களேன். சிறியோரில் ஒருவரை கூட பாவம் செய்பவர்கள் அவருடைய கழுத்தில் எந்திர கல்லை கட்டி தூக்கி கடலில் எறிவது அவர்களுக்கு நல்லது. ஏன்னா அவங்க இன்னும் இன்னும் பாவம் கட்டிக்காமல் இருக்கிறதுக்கு அது அவர்களுக்கு ரொம்ப பொருந்தும். ஏன்னா இந்த மாதிரி மக்களை குழப்பி, ஆர்சி மக்களை குறிப்பாக, சில சமயத்தில் சிஎஸ்ஐ மக்களையும் கூட பிரிக்கிறாங்க, அது நடக்குது தான். குறிப்பாக நம்ம தான் அந்த ஆர்சியா ஓ அப்படின்னு அவர் கேட்டார் பார்த்தீங்களா, அந்த கேள்வி. அந்த ஆர்சியெல்லாம் பிரிச்சுட்டு கேத் அந்த நம்ம திருப்பலியிலேருந்து அவங்கள கூட்டிகிட்டு போயிடுறாங்க. நம்ம சர்ச் விட்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்க, திருப்பலி அட்டன் பண்ண மாட்டாங்க. திருப்பலி திருப்பலியிலேருந்து கூட்டிகிட்டு போகிறது வந்து பெரிய தவறு. நான் ஏன் சொல்கிறேன்னா, திருப்பலியில் அவங்க தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம எழுந்தேற்றத்தில் இயேசுவை கை வணங்கி வணங்குறோம். சில சமயத்தில் முழங்கால் போட்டிருக்கோம், சில பேர் முழங்கால் போட முடியாதவங்க உட்கார்ந்து கூட இருக்கிறோம், இல்லை நின்றுட்டு இருக்கிறோம், கை வணங் கை கூப்பி வணங்குறோம். இயேசுவை வணங்குகின்றோம், உயிருள்ள இயேசுவை வணங்குகின்றோம். அந்த வணக்கத்தை அவங்க நிறுத்திடுறாங்க. அவங்களெல்லாம் வணங்க முடியாமல் செய்கிறாங்க. ஏதோ காரணங்கள், பல காரணங்களை சொல்லி, மாதாவை காரணம் சொல்லி, சிலை வழிபாடுன்னு சொல்லி, இவங்கெல்லாம் பண்ணுறது தான் உண்மையான சிலை வழிபாடு. மக்கள் பணம் கொ பணம் கொடுக்குற தலைவர்களுக்காக வந்து கடவுளுக்கு சமமாக பா பாவிச்சு அவங்க காலில் போய் விழுறாங்க அவங்களோட பணத்தெல்லாம் பாதுகாத்துக்கிறதுக்காக. சிலை வழிபாடு அதுதான் உண்மையான சிலை வழிபாடு. அதெல்லாம் அதை விடுங்க. ஆனால் எதேதோ காரணம் சொல்லி திருப்பலிக்கு கலந்து கொள்ளாமல் செய்யும்பொழுது இயேசுவுக்கு வழிபாடு நடத்துவதை அவர்கள் நிறு நிறுத்துகின்றார்கள். இவர்கள் இயேசுவை வழிபடுவதை நிறுத்துகின்றார்கள். அது யாருடைய செயல்? இயேசுவை வழிபடாமல் செய்ய செய்ய வேண்டும் என்று விரும்புவது யார்? சாத்தான். இவர்கள்லாம் சாத்தானுடைய ஏஜென்ட்ஸாக இருக்காங்க. தெரியுதா தெரியலையான்னு தெரியல அவங்களுக்கு, ஆனால் அப்படிதான் இருக்காங்க.
இயேசு வழிபடுவதை நிறுத்தி விடுகின்றார்கள். அதனால தான் ரொம்ப பொருத்தமாக அழகாக இன்றைய பதிலுரை பாடல் திருப்பாடல் பதினெட்டு, அந்த மிதப்பிலிருந்து என்னை நிறுத்திவிடுங்கள், அப்படி இருந்தால் போதும், நான் பெரிய பாவம் எதுவுமே செய்ய மாட்டேன், நான் சுத்தமானா இருப்பேன் அப்படின்னு. ஆகவே நாம் பலவிதை பலவிதத்தை நம்முடைய அன்பு கட்டளை கடைபிடிக்க முட்டுக்கட்டையாக இருக்கும் பலவற்றை நாம் விட்டுவிட வேண்டும். குறிப்பாக அந்த மிதப்பு, அந்த மிதப்பு தான் பொறாமையும் ஏற்படுத்தும். நான் தான் செய்யணும், மற்றவங்க செய்யக்கூடாது. முதல் வாசகத்துலையும் கேட்குறோம், ந நற்செய்திலையும் கேட்குறோம். அவங்க ஏன் பேர் ஓட்டுறாங்க, அவங்க ஓட்டக்கூடாது, பொறாமை. முதல் வாசகத்தில் மே எல்டாட் மே மேடாட் ஏன் இறைவார்த்தை இறைவாக்கு சொல்கிறாங்க, அவங்களாம் சொல்லக்கூடாது, மோசே நீங்கள் தான் சொல்லணும். பொறாமை, மிதப்பு தான் அந்த பொறாமைக்கு காரணம். பொறாமை எல்லா மற்ற காரணங்களுக்கும் பாவங்களுக்கும் காரணம். ஆகவே நாம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குறிப்பாக இந்த மிதப்பை குறித்து, இந்த ப்ரிசம்ஷன். அதுக்கப்புறமா அது மட்டும் இல்லாமல் அதெல்லாம் பண்ண பிறகு கூட நாம் யாருமே பாவமே இல்லை அப்படின்னு சொல்லவே முடியாது. அதையும் அழகாக இந்த திருப்பாடல் சொல்லுது. திரு திருப்பாடல் பதினெட்டு என்ன சொல்லுதுன்னா, ஆண்டவரே எனக்கு தெரியாமல் நான் ஏதாவது பாவம் செஞ்சுருந்தேன்னா அதை எனக்கு சுட்டி காட்டுங்க, என்னுடைய மறைந்த பாவங்கள் எல்லாத்தையும் அப்படின்னு. ஆகவே அப்புறம் கூட நாம் பல விதங்களில் பாவங்களில் இருக்கக்கூடும். அங்கத்தான் கடவுளுடைய இரக்கம் நமக்கு தேவைப்படுது. இன்றைய திருப்பலியின் தொடக்க ஜெபம் சபை மன்றாட்டு ரொம்ப அழகாக சொல்லுது, கடவுளுடைய வல்லமை அவருடைய மன்னிப்பில் தான் அடங்கியிருக்கின்றது. இவ்வளோ முயற்சி செஞ்ச பிறகும் நம்முடைய பாவங்கள் எல்லாம் விட்டுணுன்றதுக்காக எல்லாத்தையும் கட் பண்ண பிறகும் கூட ஒருவேளை என்கிட்ட பாவம் இருக்கலாம், இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அங்கே என்னுடைய நம்பிக்கையெல்லாம் கடவுளுடைய இரக்கத்தில் தான். அவர் அவருடைய வல்லமையே அவருடைய மன்னிப்பில் தான் அடங்கியுள்ளது அப்படின்றதில் என்ற என்னுடைய நம்பிக்கையில் தான் நான் வாழ முடியும். அந்த விதத்தில் நாம் உண்மையாகவே உண்மை கிறிஸ்தவர்களாக கடவுளுடைய வார்த்தையை ஒவ்வொரு நாளும் வாசித்து வாழ்வாக்குபவர்களாக, குறிப்பாக அந்த அன்பு கட்டளை வாழ எதெல்லாம் முட்டுக்கட்டையாக இருக்கின்றதோ எல்லாம் விட்டுவிட எல்லா முயற்சியும் எடுப்பவர்களாக, எல்லா முயற்சியிலும் வெற்றி பெற்ற பிறகு கூட எனக்கு தெரியாமல் எவ்வளோ பாவம் எவ்வளோ பாவங்க என் கூட இருக்கக்கூடும் என்ற உணர்வோடு அப்பொழுதும் கூட தாழ்ச்சியோடு எந்த மிதப்பும் இல்லாமல் நாம் கடவுளுடைய இரக்கத்தையே மன்னிப்பையே நம்பி வாழ்பவர்களாக இருக்க மன்றாடிக்கொள்வோம். அன்பு தந்தையே இறைவா, உம் மகன் காட்டிய அன்பு பாதையிலேயே நாங்கள் செல்ல வேண்டும் என்று முழுமையாக நாங்கள் விரும்புகின்றோம் ஆண்டவரே. அதற்கு எல்லா முயற்சியும் நாங்கள் செய்வோம் உம்முடைய அருளை கொண்டு. அதற்கு பின்பும் கூட உம்முடைய இரக்கத்தையும் மன்னிப்பையும் தான் நாங்கள் நம்பியிருக்கின்றோம் இயேசுவே. இந்த நம்பிக்கையோடு தாழ்ச்சியோடு மகிழ்ச்சியோடு எதிர்நோக்கோடு நாங்கள் வாழ விண்ணக வாழ்க்கைக்காக காத்திருக்க எங்கள் அருள் புரியுமாறு அதே எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மிடம் மன்றாடுகின்றோம் தந்தையே, ஆமென்.